வாழ்க்கையில நிறைய விஷயங்களை பார்த்திருப்போம், நிறைய விஷயங்களை கேட்டிருப்போம், நிறைய விஷயங்கள் இன்றைய தினம் தெரிந்து கொள்ள போறோம் என்ற நம்பிக்கையோடு சூரிய ராகங்களுக்காக காத்திருக்கும் அன்பு நெஞ்சங்கள் அத்தனை பேருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஏப்ரல் 28 உங்களை சந்திப்பதில் எங்களுக்கு சந்தோஷம். மனோஜ் வணக்கம், சுகமா இருக்கீங்களா?
நல்ல சுகமா இருக்கு. வணக்கம் Loshan. சந்தோஷமாக உற்சாகமாக 3 மணித்தாலும் என்ற நாளிலும் உங்களை நாங்கள் அழைத்து செல்ல காத்திருக்கிறோம். சூரியனின் சூரிய ராகங்கள் வாயிலாக எக்கச்சக்கமான விஷயங்களை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறோம். கள்ள மனிதன் கோடிகளில் இல்லை, இந்த நாளைக்கு தான் இருக்கிறது.
நாளைக்கு வருமா?
அது நேரம் யார் பேசுறீங்க, அது மட்டும் இல்லாமல் இப்ப பொடியன் அப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் காத்திருக்கிறது. என்ற நாளில் நீங்க எங்களோடு இணைந்து கொள்ளலாம். விளம்புரி மந்திரமும் உங்களுக்காக ஒலிக்க காத்திருக்கிறது என்பதை நாங்கள் சந்தோஷத்தோடு சொல்லிக் கொள்றோம்.
நல்ல விஷயங்கள் நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்து கொள்ள நேயர்களின் எண்ணிக்கை ஒவ்வொரு நாளும் கூடிக்கொண்டே போகும். ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா வந்து கொண்டே இருப்பார்கள். பொற்கால புத நாள்ல இன்னும் அதிகரித்து அடுத்த நாள் அந்த நேயர்கள் அப்படியே நிரந்தரமா எங்களோடு இணைந்திருப்பார்கள். சந்தோஷமா இருக்கும். இந்த ஒவ்வொரு நாளும் காலையில் வாகனத்தில் வரும்போதும் மாலையில் வீடு திரும்பும் போதும் நிறைய ஐடியாக்கள் வரும். அந்த நேரங்களை குறித்து வைத்துக் கொள்ளக்கூடிய வசதி இருந்தா குறித்து வைத்துக் கொள்றோம், இல்லைன்னா மனசுல போட்டு வைத்துக் கொள்றோம், இல்லைன்னா எங்களை மாரி செல்பேசியில் இருக்கிற நோட்ஸில் டக்குன்னு குறித்துக் கொள்றது. பார்த்தா இன்றைய காலையில வரும்போது ஒரு விஷயம் ஞாபகம் வந்து, ஒவ்வொரு நாளும் காலையில ஏதோ ஒரு வாகன சாரதியை நாங்க திட்டுறோம். என்ன சொன்னா எங்களை முந்திட்டு போக விடாம போயிட்டு இருப்பான், ரொம்ப மெதுவா போயிட்டு இருப்பார். இல்லாவிட்ட நாங்க போய்கொண்டிருக்கும் போது சட்டவிரோதமான முறை, நாங்க ரொம்ப சட்டபூர்வமா தானே வாகனம் ஓட்டுவோம் என்று நாங்க நினைத்துக் கொள்வோம். எங்களை முந்திட்டு இந்த வீதி விதிமுறைகளை பின்பற்றாமல் எங்களை முந்திக் கொண்டு போகும் ஒருவர் நாங்க சரமாரியா திட்டுவோம். நாங்க ஒழுங்கா தானே போயிட்டு இருக்கோம், என்ன அவசரம் ஐயா உனக்கு, இங்கே போய் மோதுப்படுன்னு சொல்லி மனசார நாங்க திட்டிடுவோம். சில நேரம்.
ஞாபகம் இருக்கா? நீங்களே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க, வெள்ளவத்தையில ஒரு இடத்துல வந்து நானே போய் டிராபிக் போலீஸ்காரன் தான் காய்ச்சேன், நான் போனது தப்பு தானே.
அது நாங்களா போய் அந்த பிழையை ஒத்துக்கொண்டு ஷேப்பை காய்ச்சணும்னு சொன்னா விட்டுருவாங்க.
ஆமா
ஏன்னா நேரம் முக்கியம். அங்க நீதிமன்றத்துல போய் தண்டை பணம் அறவிட்டு இப்படியான சிக்கல் எல்லாம் இருக்கு. அது அப்படியே கூடுமானவரை வீதி விதிமுறைகளை பின்பற்றி ஓடுறதா எப்பவும் சரியான முறை. இல்லைன்னா யாரும் பார்க்காத நேரங்களை முந்திக் கொண்டு போனாலும் உடனடியா தண்டனை எல்லாம் கிடைச்சிடும்.
ஆமா
அப்ப சாதாரண ஒவ்வொரு தட்டி கொண்டிருப்போம். இல்லைன்னா நாங்க வேகமா போகும்போது எங்களுக்கான வேக தடையாக முன்னுக்கு போற ஒருவர் ஓடிக்கொண்டிருப்பார். வாழ்க்கையும் அப்படித்தான். நாங்க வாழ்க்கையில நிதானமா முன்னேறி கொண்டிருப்போம். திடீரென்று சடதியா வரும் ஒருவர் முன்னுக்கு பின் முரணான முறையில் எங்களை முந்தி செல்ல பார்ப்பார். அந்த நேரம் எங்களுக்குள்ள ஒரு அறச்சீற்றம், ஒரு கோபம் ஒரு வரும். இல்லாவிட்ட நாங்க போய்கொண்டிருக்கும் பாதையில் ஒருவர் தடையாக எப்பொழுதும் இருந்து கொண்டிருப்பார். எங்களை முந்த விடாமல் ஏதோ ஒரு விதத்தில் எங்களுக்கு இடையூறு செய்து கொண்டிருப்பார். அவரை எப்படியாவது முந்தியாக வேண்டும் என்று சொல்லி யோசிப்போம். ஆனா அந்த நேரங்கள்ல எங்களுக்கு கோபம் வரக்கூடாது, நாங்க முறையற்ற விதத்தில் நடந்து விடக்கூடாது, அது போல மனமுடைந்து விடக்கூடாது. இந்த மூன்று விஷயங்களும் ரொம்ப முக்கியமானவை. இதை இந்த நாள்ல நீங்க குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். வாகன சாரதிகளுக்கு இது ரொம்ப பழக்கமான விஷயமா இருக்கும். அந்த நிதானம், எப்போதும் ஒரு புன்னகை, அது போல எப்போதும் ஏதாவது செய்து காட்டலாம் என்று சொல்லி யோசிக்கிற அந்த மனோபாவம் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமா
இந்த நேரத்தில் தான் இந்த அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலோட ஒரு சின்ன சுவாரஸ்யமான விஷயம் உண்டு. இப்ப ஹிலரி கிளின்டனும் டொனால்ட் ட்ரம்ப் தான் கடுமையான போட்டி.
ஆமா
இவங்க யாருன்னு சொல்லி தெரியாதவங்க இங்க இருக்க முடியாது. காரணம், அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் எப்படி எங்களுக்கு பக்கத்து நாடு இந்தியாவில் இடம்பெறுகின்ற சின்ன சின்ன தேர்தல்களும் எங்களுக்கு ரொம்ப கவனமா இருக்கும். அதுபோல இப்ப தமிழக தேர்தல் மீது எல்லோருடைய கவனமும் இருக்கு. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் மீது உலகத்தின் கவனமே இருக்கு. இப்ப நிறைய ஃபர்ஸ்ட் எல்லாம் நாங்க பார்த்திருப்போம். நிறைய பேர் எல்லாவற்றுக்கும் ஃபர்ஸ்டை சேர்த்து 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 அதை ஒரு ட்ரெண்டாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் இம்முறை கூடுதலான வாய்ப்புகளை கொண்டிருப்பவராக கருதப்படுகின்ற டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்.
ஆமா.
இப்ப ஏற்கனவே நிறைய கடுமையான விமர்சனம் நாங்கள் கூட நிகழ்ச்சியில சொல்லியிருக்கோம் மனோஜ். அதாவது இந்த அதாவது சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள்ளே நுழைந்த புகலிட கோரிக்கையாளர்களை சட்டவிரோதமாக அமெரிக்காவிலே குடியேறி இருப்போரை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லி கடும் துணையில் சொன்னார். அமெரிக்கா அமெரிக்காவில் வாழ்வோருக்கு என்று சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த அமெரிக்கா ஃபர்ஸ்ட் திட்டமும் அப்படியான திட்டம் தான். நேற்றைய தினம் இதை அவர் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கிறார். முழுமையான விஷயங்களை சொல்லியிருக்கின்றார். இவரது பேச்சுக்கள் சில நேரங்களில் வேடிக்கையாக பார்க்கப்படுவது, சில நேரங்களில் இவர் மேடைகளில் கோமாளித்தனமாக நடக்கிறார் சொல்லப்படுவது. ஆனால் இந்த அமெரிக்கா ஃபர்ஸ்ட் திட்டமானது கொஞ்சம் அமெரிக்கர்களை யோசிக்க வைத்திருக்கிறது. இதன் மூலமாக இவருக்கு சடுதியாக ஆதரவு அதிகரிக்கும் என்று சொல்லி அமெரிக்க பக்கம் இருந்து பேச்சு.
எனவே அவர் ஃபர்ஸ்டா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஃபர்ஸ்டா வந்தா கண்டிப்பா உங்களுக்கு நாங்க ஃபர்ஸ்டா தர்றதுக்கு காத்திருக்கிறோம். நீங்க எங்களோட இருந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள் பாத்தீங்கன்னு சொல்லி ஒரு முக்கியமான நாளாக இருக்கிறது. எல்லாருக்கும் வந்து ரொம்ப எல்லாரும் வேலை செய்யறதுல ரொம்ப ரொம்ப கடமையில எல்லாருமே ரொம்ப உறுதியா இருப்பீங்க, அதுல சரியா செய்வீங்க, ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லி நாங்க உங்களை கேட்டுக்கொள்றோம். பொதுவாக அந்த இயந்திரங்களை வேலை செய்யறவங்க இருக்காங்களே, பெரிய பெரிய தொழிற்சாலைகள் வேலை செய்யறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. உங்களுக்கு வேலையின் போது பாதுகாப்புக்கும் நலத்துக்குமான உலக நாளாக இந்த நாள் இருக்கிறது.
Safety First என்று சொல்லி பார்த்திருப்பீங்க. நிறைய கட்டடங்கள் வேலை செய்றாங்க.
ஆமா,
நாங்க அமெரிக்கா ஃபர்ஸ்ட் பற்றி சொன்னோம். இந்த சேஃப்டி ஃபர்ஸ்டுக்கான நாள் தான் இன்றைய நாள். பாத்தீங்களா, அங்கே இருந்து இங்க, இங்கே இருந்து அங்க வந்து கடைசியா இங்க வந்து முடித்திருக்கிறோம் என்று. இந்த Safety First உங்களது வேலைகளை நீங்க செய்யும் போது அது எந்த தொழிலாக இருக்கலாம், இந்த ஒலிவாங்கியை பிடித்து பேசுகின்ற எங்கள் தொழிலாக இருக்கலாம், வாகன ஸ்டியரிங்கை பிடித்து ஓட்டுகின்ற உங்கள் தொழிலாக இருக்கலாம், வங்கியில் காசு எண்ணுகின்ற வேலையாக இருக்கலாம், இல்லைன்னா கடையில் நீங்கள் பொருட்களை நிறுத்திக் கொடுக்கின்ற வேலையாக இருக்கலாம், இல்லாவிட்டால் ஒரு மைதானத்தின் நடுவில் இருந்து நீங்க ஏதாவது ஒரு பராமரிப்பு பணியில் ஈடுபடலாம், ஒரு மிகப்பெரிய கட்டடத்தின் உச்சியில் நின்று நீங்கள் கட்டடத்துக்கு பெயிண்ட் அடிக்கலாம், கம்பிகளை வேலை செய்யலாம், இந்த ஜிடி உருக்கு கம்பிகளை பயன்படுத்தி மிகப்பெரிய கட்டடங்களை உருவாக்கலாம். ஆனால் அந்த வேலைகளை எந்த தொழிலை செய்யும் போதும் உங்களது பாதுகாப்பையும் நலத்தையும் உறுதிப்படுத்துகின்ற ஒரு நாளாக இன்றைய நாள் வேலையின் போது பாதுகாப்புக்கு நலத்துக்குமான உலக நாளாக இருக்கிறது.
நாங்க 2 கிழமைக்கு ஒருக்கா பாவம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த 35வது மாடி 37வது மாடி வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா அங்க இருந்து அந்த லிப்ட்ல மேல வந்து அதுல இருந்து கஷ்டப்பட்டு வெளியில இருந்து அந்த கண்ணாடி துடைப்பாங்க. 2 தடவை துடைப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருக்கும், ரொம்ப கவலையா இருக்கும், அவ்வளவு தூரத்துல வந்து வேலை செய்யறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க.
ஆனா தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளோடு அவர் செய்கின்றார்கள். எல்லா கட்டடங்களும் இதை உறுதிப்படுத்துங்கள். வேலை செய்வோர் நீங்கள் நிச்சயமாக உங்களது உரிமையாக இதை கேட்டுக்கொள்ளுங்கள். தொழில் தருணர்கள் அதுபோல அந்த இடத்திலே நீங்கள் முதலாளிகளாக இருப்போர் நீங்களும் அதை உறுதிப்படுத்துங்கள். உங்களது தொழிலாளர்கள் உங்களுக்கு கீழே பணியாற்றுபவர்களும் சரியான முறையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளோடு பணியாற்றுகின்றார்கள். இன்றைய நாளை நாங்கள் குறித்து வைத்துக் கொள்கிறோம். இன்றைய நாள் மட்டுமல்ல, தொடர்ந்து வரும் எல்லா நாளிலும் இதை குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஞாபகப்படுத்துகிறோம்.
இந்த நாள் ஏப்ரல் 28ஆம் தேதி உலகத்தில் என்னென்ன விஷயங்கள் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லி நாங்க பார்க்க போறோம். 1776ஆம் ஆண்டு இந்தியாவின் அரசியாக விக்டோரியா மகாராணி தெரிவு செய்யப்பட்டமை லண்டன் வர்த்தமானி மூலமாக அறிவிக்கப்பட்டது இந்த நாளில் தான்.
இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளுக்கெல்லாம் அப்போது விக்டோரியா மகாராணி தான் ராணியாக இருந்தார் என்பதை இங்கே கவனிக்கக்கூடியது. அதுபோல 1932ஆம் ஆண்டு மஞ்சள் காய்ச்சல் நோய்க்கான தடுப்பூசி முதன் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்டது இதே நாளில் தான்.
1945ஆம் ஆண்டு இத்தாலிய நாட்டின் சர்வாதிகாரியாக இருந்த முசோலினி அவருடைய மனைவியும் இத்தாலிய எதிர்ப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டது இந்த நாளில் தான்.
இன்னொரு முக்கியமான விஷயம், 78ஆம் ஆண்டு அப்போதைய ஆப்கானிஸ்தான் அதிபராக இருந்த முகமது தாவூத் கான் கம்யூனிஸ்ட் சார்பு போராளிகளால் பதவி இறக்கப்பட்டு பின்னர் கொல்லப்பட்டிருந்தார். ரஷ்யா இதற்கு உதவி வழங்கி இருந்தது என்பது இங்கே முக்கியமானதாக இருக்கின்றது. அதுபோல இன்னொரு முக்கியமான விஷயம், அடுத்தடுத்த நாட்களில் இலங்கை ராணுவத்தின் விமானப்படையின் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்ட நாளாக 95ஆம் ஆண்டு இந்த நாள் காணப்படுகின்றது. இன்றைய நாள் ஒரு அவ்ரோ விமானம் வீழ்த்தப்பட்டது என்பது கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. இன்னொன்று, ஓயாத அலைகளின் நடவடிக்கை, தமிழர் விடுதலை புலிகள் மேற்கொண்ட நடவடிக்கை முடிவுக்கு வந்தது 2000ஆம் ஆண்டு இதே நாள் தான் என்பது கவனிக்கக்கூடியது. 2005ஆம் ஆண்டு ஒரு கொடுமையான சம்பவம், ஊடகவியலாளர்களை பொறுத்தவரையில் இன்று வரை மறக்க முடியாத ஒரு சம்பவம் வந்து இந்த நாளில் நடந்திருக்கிறது. கொழும்பில் இலங்கையின் பிரபலமான ஊடகவியலாளர் விளங்கிய தராக்கி என்று சொல்லப்படுகின்ற தர்மரத்னம் சிவராம் கடத்தப்பட்டு பின்னர் கொலை செய்யப்பட்டது இதே நாளில் தான்.
2001ஆம் ஆண்டு ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லி, எல்லாருக்குமே வந்து பயணம் போறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கும் விண்வெளிக்கு பயணம் போறதுன்னு சொன்னா இன்னும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? கோடீஸ்வரர் டென்னிஸ் டீட்டோ என்பவர் தான் விண்வெளிக்கு சென்ற முதலாவது உல்லாச பயணி அவர்தான்.
நாங்க ஒரு 1000க்குள்ளாவது வரலாம்னு சொல்லி முயற்சித்துக் கொண்டிருக்கோம். அதுக்குள்ள எத்தனை பேர் போனாங்கன்னு சொல்லி கணக்கு எங்களுக்கு தெரியவில்லை. இந்த நாளில் பிறந்தவர்களில் முக்கியமாக ஈராக் நாட்டின் முன்னாள் அதிபராக விளங்கிய சதாம் ஹுசைன் 1937ஆம் ஆண்டு இந்த நாளில் தான் பிறந்திருக்கிறார்.
நினைவு தினங்களை பொறுத்தவரையில் தமிழறிஞரான உ.வே. சாமிநாதர் ஐயா அவருடைய நினைவு தினம் இந்த நாளில்.
முசோலினியை பற்றி சொல்லியிருந்தோம். அதுபோல இந்த நாளில் தான் தராக்கி அவர்கள் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார் சொல்லியிருந்தோம். அவரது நினைவு தினமும் இந்த நாள் தான்.
இவைதான் இன்றைய இடம்பெற்ற முக்கியமான விடயங்கள். தொடர்ச்சியாக நீங்கள் எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். நிகழ்ச்சி என்றும் அனுசரணை விம் இவர்களோடு சம்பத் வங்கி மற்றும் GTB உருக்கமிகள் 0777576236 லிட்ரோ கேஸ் இணைந்திருக்கிறார்கள் மற்றும் டயலாக் இணைந்திருக்கிறார்கள். இவர்களோடு சுப்ரி தலட்சபதி லோட்டோ உங்களுக்காக இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது அதிர்ஷ்ட சீட்டு மூலமாக.
Sooriyan FM, Sooriyan FM 103.6 அல்லது 103.4. அசைக்க முடியாத அலைவரிசை. முடியாத அலைவரிசை.